வள்ளலார் பிறந்த தினத்தன்று சூலூர் அரசு மருத்துவமனையில் இருக்கும் ஏழை உள்நோயாளிகளுக்காக மதிய உணவு திட்டத்தை மட்டும் இலவசமாக கொடுக்கின்ற மதிய உணவு திட்டத்தை மட்டும் அன்னதான குழு என்று ஆரம்பித்து கொடுத்து வந்தோம். இன்று அதற்கு 500வது நாள். இந்த 500வது நாளிலே மூன்று வேளையும் கடந்த ஒரு வருடமாக மூன்று வேளையும் உள்நோயாளிகளுக்கு உணவு கொடுத்து வருகிறோம் என்கின்ற மட்டற்ற மகிழ்ச்சியான செய்தியை உங்களோடு பகிர்ந்து கொள்கிறோம்.
கோவை மாவட்டம் சூலூர் அரசு மருத்துவமனையில் தன்னார்வ அன்னதான குழு 500 நாட்களாக நோயாளிகளுக்கும் அவர்களின் உறவினர்களுக்கும் மூன்று வேளை உணவு வழங்கி வருகிறது. 500வது நாளை முன்னிட்டு பிப்ரவரி 15ஆம் தேதி நடைபெற்ற சிறப்பு நிகழ்வில் பேரூராட்சி தலைவர் தேவி மன்னவன், திமுக மாவட்ட செயலாளர் தளபதி முருகேசன், கவுன்சிலர்கள் உள்ளிட்டோர் கலந்து கொண்டு தர்மராஜ் தலைமையிலான அன்னதான குழுவினரை பாராட்டினர். 500 நாட்களாக தொடர்ந்து இத்தகைய சேவை புரிவது சாதாரண விஷயமல்ல. மற்றவர்களும் இவர்களைப் போல முன்வர வேண்டும் என பொதுமக்கள் சார்பில் விஜயகுமார் தெரிவித்தார்.
வள்ளலார் பிறந்த தினத்தன்று சூலூர் அரசு மருத்துவமனையில் இருக்கும் ஏழை உள்நோயாளிகளுக்காக மதிய உணவு திட்டத்தை மட்டும் இலவசமாக கொடுக்கின்ற மதிய உணவு திட்டத்தை மட்டும் அன்னதான குழு என்று ஆரம்பித்து கொடுத்து வந்தோம். இன்று அதற்கு 500வது நாள். இந்த 500வது நாளிலே மூன்று வேளையும் கடந்த ஒரு வருடமாக மூன்று வேளையும் உள்நோயாளிகளுக்கு உணவு கொடுத்து வருகிறோம் என்கின்ற மட்டற்ற மகிழ்ச்சியான செய்தியை உங்களோடு பகிர்ந்து கொள்கிறோம். அதேபோல் இந்த அரசு மருத்துவமனையின் தலைமை மருத்துவர் கஜேந்திரன் அவர்கள் கடந்த ஜனவரி 26ஆம் தேதி திராவிட மாடல் அரசின் முதலமைச்சர் அவர்களிடம் சிறந்த மருத்துவருக்கான விருதினை பெற்று வந்துள்ளார் என்கின்ற செய்தியையும் உங்களோடு பகிர்ந்து கொள்கின்றோம். இன்று அதைக்கெல்லாம் இணைந்து இங்கு கொண்டாடி மகிழ்கிறோம்.
மருத்துவமனை தரத்தையும்
அதேபோல் சூலூர் அரசு மருத்துவமனை தமிழ்நாட்டிலே 500க்கும் மேற்பட்ட அரசு மருத்துவமனைகள் இருந்தாலும் கூட சூலூர் அரசு மருத்துவமனை 113வது இடத்தில் இருந்தது தரத்தின் அடிப்படையில். ஆனால் இன்று 57வது இடத்திற்கு முன்னேறி இருக்கிறது என்றால் இங்கு பணிபுரிகின்ற ஊழியர்கள் முதற்கொண்டு தலைமை மருத்துவர் வரை அனைவரும் அர்ப்பணிப்புணர்வோடு பாடுபட்டவர்களுக்கும் சூலூர் பொதுமக்களின் சார்பாக மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். அதேபோல் இந்த மருத்துவமனை வளாகத்திலே சுடுதண்ணீர் குடிப்பதற்கு ஒரு வாட்டர் டாக்டர், துணிகள் துவைப்பதற்கு வாஷிங் மிஷின், இலவச ஃப்ரீசர் பாக்ஸ் உள்ளிட்ட பெட்ஷீட்டுகள், நோயாளிகளுக்கு உண்டான அனைத்து உதவிகளையும் தன்னலம் கருதாது பொதுமக்கள், பொதுநல அமைப்புகள் வாரி வழங்கியதன் அடிப்படையிலே இன்று சூலூர் அரசு மருத்துவமனை எங்கு உண்டு இது மாதிரி, சூலூர் தானே முன்மாதிரி என்கின்ற அளவிலே வளர்ந்து வருவதில் பொதுமக்களாகிய நாங்களெல்லாம் மகிழ்ச்சி அடைகிறோம். அந்த வகையிலே இன்று மருத்துவர் அவர்களுக்கு வாழ்த்துக்களையும் தொடர்ந்து 500வது நாளாக இந்த அன்னதானத்தை வழங்குவதற்கு ஒருங்கிணைக்கும் எங்களுடைய ஒருங்கிணைப்பாளர் அண்ணன் சுவே தர்மராஜ் அவர்களுக்கு வாழ்த்துக்களையும் நன்றியையும் கூறிக்கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.
3இல் மதிய உணவு மட்டும் வழங்கி வந்த நாங்கள் நவம்பர் 27 3 வேளையும் நல்ல உணவாக தொடர்ந்து இந்த உள்நோயாளி மக்களுக்கு வழங்கி வருகிறோம். இதற்கு ஆதரவளித்த சூலூர் மற்றும் சுற்றுப்புற கிராமங்களில் உள்ள அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் சூலூர் அன்னதான குழுவின் சார்பில் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். இன்றைக்கி வந்து 30லேருந்து 40 உள்நோயாளி இருக்காங்க ஒரு நேரத்துக்கு. நாளைக்கு 120 150 பேர், 120லேருந்து 150 பேருக்கு நல்ல உணவு தரோம்.
அட்டெண்டர்.
நோயாளிக்கு மட்டும் தராமல் கூட இருக்க அட்டண்டருக்கும் சேர்த்து தரோம். கணக்கு பார்க்குறதில்ல. 30 பேர் தான் ஆரம்பித்தோம், ஆனால் கிட்டத்தட்ட 150 பேர் வரைக்கும் கொடுத்துட்ருக்கோம்.
இதோட காரணம், முன்னெடுப்பு காரணம் என்னன்னா?
ஏழை மக்கள் வந்து எதுக்குமே வழி இல்லாத மக்கள் தான் அரசு மருத்துவமனைக்கு வராங்க. இங்கே வந்துட்டு அவங்களுக்கு உணவு இல்லாமல் இருந்தாங்கன்னா உடனடியாக நோய் சீக்கிரம் குணமாக முடியாது. அதனால் நம்ம என்ன மருந்து மாத்திரை சாப்பிட்டாலும் உணவு இருந்தால் தானே அது கேட்குங்க. அந்த நோக்கத்தில் ஒரு நேரம் ஆரம்பித்தோம். அப்புறம் மக்களுக்கு வந்து 3 வேளையும் கொடுக்கணுங்கிற எண்ணத்தில் ஆரம்பித்தோம். நல்லா சப்போர்ட்டு நம்ம மக்கள் வந்து சூலூர் மற்றும் சுற்றுப்புறத்தில் இருக்கிற அனைத்து மக்களும் நல்லா சப்போர்ட் பண்ணுறனால இன்றைக்கி நம்ம 3 வேளையும் நல்ல உணவு தரோம்.
இன்னைக்கு 500வது நாள்.
காலையில் இட்லி, மத்தியானம் சாப்பாடு, பொரியல், குழம்பு, ரசம், மோர் அல்லது தயிர், இந்த மாதிரி நிறைய தரோம். குறைவெல்லாம் தரல, நல்லா வேணுங்கிற அளவுக்கு நம்ம கொடுத்துட்ருக்குங்க.